ஹாய், நான் மோகன். ஆக்சுவலாக சென்னையிலேருந்து வரேன் நான். கம்பெனி நேம் வந்து எஸ்ஃபிக்ஸ் இந்தியா. ஆக்சுவலாக பேசிக்காக நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணது வந்து டொமஸ்டிக் RO வாட்டர் பியூரிஃபையர்னு ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ நாங்கள் அப்கிரேட் பண்ணுறதுக்காக, அதாவது வந்து டொமஸ்டிக்லேருந்து இண்டஸ்ட்ரியல் அண்ட் இண்டஸ்ட்ரியலேருந்து வேஸ்ட் வாட்டர் அந்த மாதிரி அப்கிரேட் பண்ணுறதுக்காக தான் நான் சர்ச் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இது தெரிஞ்சு விஷயம் தெரியாமல் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு இனிஷியலாக கற்றுக்கிட்டு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் எங்களோட மோட்டிவே. ஸோ அதுக்காக நான் வந்து மிஸ்டர் சந்திரன் சாரை நான் வந்து மீட் பண்ணேன். நான் ரைட் ஃப்ரம் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா, எப்படி ஒரு பிளான்ட்டை சூஸ் பண்ணணும், எப்படி சாஃப்ட்னரை வந்து சூஸ் பண்ணணும், எப்படி அயன் ரிமூவர் சூஸ் பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் அதில் என்னென்ன ஃப்ளாஸ் வரும், என்னென்ன கம்ப்ளைண்ட்ஸ் வரும், அது எப்படி அரெஸ்ட் பண்ணுறது, எப்படி வந்து இதை வந்து சார்ட் அவுட் பண்ணிவிட்டு வாட்டரை வந்து ட்ரீட் பண்ணி எந்தெந்த பிளான்ட்டுக்கு எந்தெந்த மாதிரி சூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டாக சொல்லி கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாமல் என்னோட குவேரிஸ், என்னோட பர்சனலாக இதுக்கு முன்னாடி நடந்த மிஸ்டேக்ஸ் எல்லாமே அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். அதுக்கும் அவர் வந்து கம்ப்ளீட்டாக வந்து எப்படி பண்ணணும், எப்படி சார்ட் அவுட் பண்ணணுன்றதுக்கான சொல்யூஷன் கொடுத்துருக்காரு. டெஃபினட்டாக வந்து இந்த கோர்ஸ் வந்து வர்த் ஆக்சுவலாக. இது நம்ம செலவு பண்ணுற காசு எல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட் தான் ஆக்சுவலாக. That is not expense actually. Whatever the money we are spending, that is investment, that is not expense actually. So டெஃபினட்டாக வந்து வர்த் இட் ஆக்சுவலாக. இது நான் ஸ்ட்ராங்காக ரெக்கமெண்ட் பண்ணுறேன். Everyone has to learn this thing.